ஏய், கவுரு வருதுண்ணா. அங்கே இறங்காதுடா. கவரே விட்டாலும் அது போகாது. கவுரு போகுது உள்ள போகாது, திருப்பி இட்டுக்கலாம்.
வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைடு பார்த்திங்கன்னா வேலூர் பக்கத்தில் ஆம்பூர்ன்ற இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு நாலு ஏக்கர் ஏரியா. இது வந்து ஒரே ஃப்ளாட்டாக இல்லாமல் ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும், மேலே ஏற்றி இறங்கியிருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து ஒரு ஃபைவ் ஹெச்பி நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தோம் ரெண்டு இன்ச்சு டெலிவரியில். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சோலார் பேனல் வந்து ஒரு பதினாலு பேனல் ஐநூற்றி நாற்பது watts monocrystal panel use பண்ணியிருக்கோம். மோனோ தான் எப்பவுமே யூஸ் பண்ணுறது. மோட்ரு பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி five H P Texmo Taro motor use பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டேஜ் மோட்டர். அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு பைப்பு, காலம் பைப்பு, காலமில் வந்து இந்த ஆசீர்வாத் பைப்பு இது யூஸ் பண்ணி ரெண்டு இன்ச்சு டெலிவரி கொடுத்துருக்கோம். ஸோ கஸ்டமர் வந்து நல்ல நேரத்தில் தண்ணி எடுத்து கொடுக்குன்றதுக்காக நம்ம வந்து சோலார் பேனல் ஃபுல்லாக கீழே வச்சு இந்த டயத்துக்குள்ளே தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கஸ்டமர் விருப்பப்படி செஞ்சு கொடுத்தாச்சு. ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு அதுவே ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ஸோ வாங்க கஸ்டமர் சொல்கிறத கேட்போம்.
என்னோடய பேர் வந்து குமரேசன். இது வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பத்தூர் மாவட்டம், பெரியாங்குப்பம் ஊராட்சி. இங்கே என் எங்களோட நிலம் வந்து நாலரை ஏக்கர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல் வந்து மொத்தம் பதினாலு போர்டு ஃபிட் பண்ணியிருக்காங்க. மோட்ரு வந்து ஃபைவ் ஹெச்பி மோட்ரு. கம்பெனி பேர் வந்து டெக்ஸ்மோ டேரோ. ஸோ நல்லா நல்லா ப்ரெஷர் இருக்குது. நல்லா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டேஜ் பம்ப் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ப்ரெஷரும் கரெக்டாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. இந்த சின்டானிக் சோலாரு ஓகே, நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்காக நீங்கள் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.